அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசுகிற நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Indica ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரு டிடிஐ இன்ஜின், ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் வீடியோ மாதிரி அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வராரு. ஒரு சூப்பரான வண்டி, பேசி கஸ்டமர்கிட்ட பேசி டெலிவரி எடுத்து கொடுத்துட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரோன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி கஸ்டமர் வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். நம்மளை சப்ஸ்கிரைப் தான் அண்ணன் ரெண்டு மூணு வருஷமாக நம்மளை ஃபாலோ பண்ணிங்கிறாரு. என்னுடைய கமெண்ட் கேளுங்களேன்.
வணக்கம், என்னுடைய நேம் வந்து சக்திவேலு, உளுந்தூர்பேட்டையிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் ஆக்சுவலாக வந்து உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் வில்லேஜ் கிராமம். நாங்கள் நாங்களாம் ஒரு கார் எடுத்து ஓட்டுவோமான்னு சொல்லிட்டு ஒரு இதாக இருந்துச்சு. சரி இருந்தாலும் நாமளும் வாங்குவோம் அப்படின்ட்டு அண்ணனுடைய வீடியோ வந்து ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம். கொஞ்சம் ரொம்ப லோ பட்ஜெட்டாக இருந்துச்சு. அதனால வாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. அவர் சொன்ன மாதிரியே வந்தேன். ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி கொடுத்தாப்புல. மனப்பூர்வமான சந்தோஷம், திருப்தியாக இருக்குண்ணா, ரொம்ப திருப்தியாக இருக்கு.
திருப்தியாக இருக்காண்ணா? சார் இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.